அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, தை மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஜனவரி 14ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து அவர் அஷ்டமத்திற்கு, 8ஆம் இடமாகிய அஷ்டமத்தில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்து வீட்டில் அடிக்கடி கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் இருந்தது. இப்போது 8ஆம் வீட்டு சென்றாலும் கூட கடந்த கால தவறுக்கான பலனை பெற வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு ஆரோக்கிய பிரச்சனை, சூரியன் உடல் சார்ந்த பிரச்சனை, இதய நோய்கள், தலைவலி, ENT problem போன்றவை இருக்கலாம். உடல் வலி, ஆரோக்கிய குறைபாடு, சூழ்நிலை சாதகமற்றதாக இருக்கலாம். அவமான பல ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் கணவன் மனைவி அடிக்கடி சண்டை, ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடியது. ஆக சூரியனால் மன அமைதி குறைவு ஏற்படும். சிலருக்கு பிபி அதிகரிக்கலாம். அவமானம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உத்தியோகம் செய்யும் இடத்தில் வீண் பழிச்சொற்கள் உண்டாகலாம். தாங்கள் நல்லதே செய்தாலும் பொல்லாப்பு உண்டாகும். 7ஆம் பார்வை கடகராசிக்கு தங்களுக்கு ஏற்படுகிறது. அதாவது 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு தங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஏற்கனவே மிதுன ராசியினர் விரய குருவால் கஷ்டப்படுகிறார்கள். அடுத்து 4ஆம் இடத்தில் உள்ள கேதுவால் சுகம் பாதிப்பு உண்டாகிறது. 10இல் உள்ள ராகுவால் அடிக்கடி அலைச்சல், கடின உழைப்பு அனைத்தும் உள்ளது. ஆக சூரியனால் உடல் நல குறைபாடு கட்டாயம் வந்து போகும். வீட்டில் பெரியவர்கள் தந்தையாருக்கு உடல் நல பாதிப்பு உண்டாகும். தந்தையாருக்கு லேசான உடல் நோய் காணப்பட்டால் உடனே மருத்துவரிடம் சென்று காண்பிக்க வேண்டும். இதய படபடப்பு, நெஞ்சு எரிச்சல் உண்டாகலாம். உடல் வலி உண்டாகலாம். உடல் வலி, அளவுக்கு மீறிய உடல் வலி, அந்த சத்து குறைபாடு ஏற்படுவதால் உண்டாகும். ஆகவே மிதுன ராசியினர் காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். சிவனுடைய ஸ்தோத்திரங்களை தாங்கள் சொல்லலாம். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்பவர்களுக்கு கஷ்டப்பட்டு தான் தேர்ச்சி பெற வேண்டி இருக்கும். ஏனென்றால் அரசு சம்பந்தப்பட்ட கிரகம் சூரியன் அஸ்தமத்தில் இருக்கிறது. அஸ்தம், கஷ்டம், நஷ்டம் என்போம். கஷ்டப்பட்டு தான் தாங்கள் தேர்ச்சி பெற வேண்டும். ஆகவே அரசு தேர்வுகளுக்கு தயார் செய்பவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கு ஒரு நெய் தீபம், சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்கள். வாழ்க்கையில் முன்னேறலாம். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.